ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழனியில ஈவினிங் ஆனா இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கிற இந்நேரத்துல இந்த பாட்டி சுட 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 சுட்டுட்டு இருக்கிற இனிப்பு பணியாரத்தை கார பணியாரத்தை சாப்பிட்டா எப்படிங்க இருக்கும்? ஆமாங்க, டிஎஸ்பி கேம்ப் தாண்டி புதுதாராபுரம் ரோட்ல இருக்கிற ஸ்ரீ கந்தாஸ் கஃபேல தாங்க வெறும் 5 ரூபாய்க்கு பணியாரத்தை சட்னி சாம்பார் வச்சு கொடுக்கறது இல்லாம சிரிச்சுக்கிட்டே கியூட்டா சர்வ் பண்ற இந்த பாட்டியோட குணமுமே எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
2 மணிக்கு வருவேன் நான். 2:30க்கு பற்ற வைப்பேன். 2:30க்கெல்லாம் பணியாரம் ஆயிரும். கார பணியாரம், இனிப்பு பணியாரம்.
மொறு மொறு மொறுன்னு இருக்கிற இவங்களோட இனிப்பு பணியாரத்தை தாங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணோம். சின்ன பிளேட்ல 3 பணியாரத்தை வச்சு கொடுத்தாங்க. பிக்கவே உள்ள செம சூடா இருந்துச்சு. ரொம்பவும் இனிப்பு இல்லாம மீடியமான இனிப்புல டேஸ்ட் செமையாவே இருந்துச்சுங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பணியாரத்தை சாப்பிடலாம். சட்னி சாம்பார் வச்சு இவங்க கொடுக்குற கார பணியாரத்தை சாப்பிட்றதுக்குன்னும் ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்கன்ட்டு பாட்டி சொன்னாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளை நாங்க vlog எடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்க Twins Vlog Palaniyanz சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்க பார்க்க முடியும். புதுதாராபுரம் ரோட்ல இவங்க கடையோட டீ குடிக்கிறதுக்கும் காலையிலானா சூடா போடுற இவங்களோட சுண்டல் வடபாலகரத்தை சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாம மதியமானா இவங்களோட முட்டை போட்டா சாப்பிட்றதுக்குமே இங்க கூட்டம் ரெகுலராகவே நிற்கும். இந்த கடையில நீங்க ஏற்கனவே சாப்பிட்டிருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இங்க என்ன சாப்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அங்க இருக்கிற லைக்கையும் கீழே இருக்கிற ஃபாலோவையும் பிரஸ் பண்ணிருங்க. பாய்.